அழைக்குமாறு என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை பெறுகின்றனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்து விட்டது. அப்போது மேரி பிள்ளை இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபிப்போம்.
ஆண்டவரிலே நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையை தளராமல் இறுதி வரை அந்த நம்பிக்கையிலே ஊன்றி வாழ்ந்த இந்த தாயை நாங்கள் நன்றியோடு ஆண்டவரிடம் திருப்பி அனுப்புவோம். உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னிலே நம்பிக்கை வைப்பவர் இறப்பினும் வாழ்வார் என்ற ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் அவருடைய மனதிலே இருத்தி அந்த நம்பிக்கையை நாங்கள் திடம் கொண்டவர்களாக ஆண்டவரிலே நம்பிக்கை வைத்த இந்த தாய் நிச்சயமாக தன்னுடைய வாழ்விலே அறிந்தும் அறியாமலும் செய்து கொண்ட பிழைகள், தவறுகள், பாவங்களை ஆண்டவர் நீதியின் பொருட்டு அல்ல, அவருடைய பேரிரக்கத்தின் பொருட்டு இவர் மீது இரக்கம் காட்டி ஏற்றுக்கொள்வார் என்பதுதான் அவருடைய நம்பிக்கையாக அமைந்திருக்கிறது. ஆண்டவருடைய திரு உடலையும் இரத்தத்தையும் உண்டு பருகி தன்னுடைய வாழ்க்கையிலே ஆன்மீக பலம் பெற்ற இந்த தாயினுடைய வாழ்வுக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவருடைய திருவுடல் திரு இரத்தம் இவரை நிச்சயமாக மீட்டெடுக்கும், இவருக்கு நிறைவான இரக்கத்தை பொழிந்தருளும் என்ற நம்பிக்கையோடு இந்த பலியை நாங்கள் இவருடைய ஆன்மீக இளைப்பாற்றிக்காக செபித்துக் கொள்வோம். அத்தோடு இவருடைய இறப்பினாலே வருகின்ற உறவுகள் ஒவ்வொருவரும் ஆறுதல் பெறும்படியாகவும் அவர்களுக்காகவும் இந்த பலியை நாங்கள் கொண்டாடுவோம். ஒவ்வொரு இறப்பு திருப்பலிகளிலும் சாவு நிகழ்வுகளிலும் நாங்கள் பங்கெடுக்கிற பொழுது இரண்டு விடயங்களை நாங்கள் எங்களுடைய மனதிலே இருத்திக் கொள்வது நல்லது. ஒன்று, இறந்தவர்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவோம், அவர்களுக்காக செய்வோம். இரண்டாவது, வாழுகின்ற எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான நாள். ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த காலத்திலே அவர் நம்மை அழைக்கின்ற ஒரு நாள் இருக்கிறது. ஆகவே அந்த நாளுக்காக நாங்கள் ஆயத்தம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். வாழுகின்ற வாழ்வை ஆண்டவருக்கு உகந்த வாழ்வாக நாங்கள் மாற்றி அமைப்பது இன்றைய நாளிலே இறைவன் எங்களுக்கு விடுக்கின்ற ஒரு அழைப்பாக இருக்கிறது. எழுந்து நின்று மன்றாட்டுகளை ஆண்டவருடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம்.
மீண்டும் வாழ்வு அளித்து அவர்களை மகிழ்ச்சியில் நிரப்பிய அன்பு தெய்வமே, இறந்து போன எம் சகோதரி மங்கை பிள்ளை மேரி பிள்ளைக்கும் நிலையான வாழ்வை அளித்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மண்ணுலகில் எம் சகோதரி மங்கை பிள்ளை மேரி பிள்ளைக்கும் உம் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் திருவிருந்தாக அளித்து போஷித்த தியாக தெய்வமே, விண்ணக விருந்திலும் இவரை அவர்கள் செய்துவிட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் சகோதரி மங்கை பிள்ளை மேரி பிள்ளையை திருமுழுக்கினாலும் திருக்குருசலினாலும் முத்திரையிட்ட இறைமகனே, இவரை.
விசுவாசிகளின் வழக்கப்படி இறந்தோரை நல்லடக்கம் செய்யும் கடமையை நிறைவேற்ற கூடியிருக்கும் நாம் இறைவனை பக்தியுடன் மன்றாடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் மூன்று தினம் துயில் கொண்டதால் உம்மீது விசுவாசம் கொண்ட அனைவரின் கல்லறைகளையும் ரட்சிக்கின்றீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இவருடைய கல்லறையில் உயிர்த்தெழும் நம்பிக்கையும் வளர்ப்பீராக. தம் சகோதரியை உலக வாழ்விலிருந்து தம்மிடம் அழைத்துக் கொண்டு எல்லாம் வல்ல ஆண்டவர் இவர் உருவான மண்ணுக்கே திரும்பிச் செல்லும்படியாக இவர் உடலை நிலத்துக்கு கையளிக்கின்றோம். இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். நம் சகோதரியை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியினுள் ஏற்றுக் கொள்ளுவாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. ஆமென். யாவருமாக.
இது ஆண்டு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசத்தாய் மிக்கேல் பிள்ளை.